திருமணத்துக்கு முன் யோசியுங்கள். அது மனநோயாளிகளின் மருத்துவமனை. தயாள குணம் படைத்த செல்வந்தர் ஒருவர் தன் பிறந்த தினத்தை மருத்துவமனை நோயாளிகளுக்கு உணவளித்துக் கொண்டாடுவதற்காக ஒரு நாள் அங்கு வருகிறார். மருத்துவமனையின் ஊழியர்கள் அவரை உள்ளே அழைத்துக் கொண்டு போகிறார்கள். வழியில் மின் விசிறியின் மேலிருந்து ஒரு நோயாளி லைலா லைலா என்று கத்தியபடி தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கிறான். ஒன்றும் இல்லை, இவன் லைலா என்ற பெண்ணை உயிருக்குயிராகக் காதலித்தான். அவள் இவனை ஏமாற்றிவிட்டு வேறு ஒருவனை திருமணம் செய்து கொண்டதால் மனநோயாளியாகி விட்டான் என்று அங்கிருந்த ஊழியர்கள் சொல்கிறார்கள். செல்வந்தர் அவனைத் தாண்டிக் கொண்டு வேறு ஓர் அறைக்குப் போகிறார். அங்கேயும் ஒருவன் லைலா லைலா என்று அழுதபடி அங்கிருந்த மின் விசிறியில் தலைகீழாக தொங்கிக் கொண்டிருக்கிறான். இவனுக்கு என்ன? ஊழியர்கள் சொன்னார்கள், இவன்தான் அந்த லைலாவை கல்யாணம் செய்து கொண்டவன். நகைச்சுவைக்காக புனையப்பட்ட கதைதான் இது என்றாலும் இன்று சிலருடைய காதல் திருமண வாழ்க்கை ஏன் திருப்தி தரும் வகையில் இருப்பதில்லை என்பது ஆராயப்பட வேண்டிய விஷயமல்லவா? முக்கியமாக திருமண வாழ்க்கை. இதற்கு மிக மிக அடிப்படையான காரணம் ஒன்று உண்டு. அதாவது திருமணம் செய்து கொண்டால் சந்தோஷம் வரும் என்று நினைக்கிறோம். அது தவறு. எப்படி? விளக்கு என்பது வெளிச்சம் கிடையாது. கட்டடங்கள் எல்லாமே வீடாகி விடாது. அலமாரியில் இருக்கும் புத்தகம் அறிவு என்று ஆகிவிடாது. மருந்தை பார்த்து கொண்டிருந்தாலே நோய் குணமாகிவிடாது. குடிவந்தால் அது வீடு. புத்தகத்தை எடுத்து படித்தால்தான் அறிவு. மருந்தை குடித்தால்தான் நிவாரணம். அதுபோல்தான் திருமணம் வாழ்க்கை. பார்த்ததும் பிடிக்கிற ஒரு பெண்ணை அல்லது ஆணை திருமணம் செய்து தன் அருகில் வைத்துக் கொண்டு விட்டாலே சந்தோஷம் வந்து விடுவதில்லை. கணவனும் மனைவியும் வெவ்வேறு பாதைகளில் வெவ்வேறு விருப்பங்களுடன் இருந்தால் மன வாழ்க்கை வெற்றி பெறாது. ஒருத்தரை ஒருத்தர் தங்கள் வெற்றிக்கு அவர்கள் எப்படி பயன்படுத்திக் கொள்கிறார்கள் என்பதுதான் முக்கியம். ஆனால் திருமணமும் சந்தோஷமும் ஒன்று என்று நினைத்து கல்யாணம் செய்து கொள்கிறவர்கள் திருமணத்தில் சந்தோஷத்தை தேடுகிறார்கள். எதிர்பார்த்த சந்தோஷம் அங்கு இல்லாத போது ஏமாந்து போகிறார்கள். திருமணம் என்பதும் விளக்கு மாதிரிதான். கணவனும் மனைவியும் சேர்ந்து அதை ஏற்றினால்தான் சந்தோஷம் என்ற வெளிச்சம் வரும்.
என்னை தேடி சில சமயம் காதல் வயப்பட்டவர்களும் வருவார்கள். சென்ற மாதம் என்னுடைய ஆசிரமத்துக்கு ஓர் இளைஞன் வந்தான். அவன் சொன்னான், சுவாமி, நான் ஒரு பெண்ணைக் காதலிக்கிறேன். அவளை கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறேன். ஏன்? சுருக்கமாகவே கேட்டுவிட்டு அவனை பார்த்தேன். படிப்பும் இருக்கிறது. அவளின் அப்பாவும் காரில் போகிற அளவுக்கு வசதியானவர். அவளை நான் கல்யாணம் செய்து கொண்டால் எனக்குச் சுலபமாகச் சந்தோஷம் கிடைக்கும். அவன் தன்னுடைய காதலியையும் தன்னுடன் அழைத்துக் கொண்டு வந்து ஆசிரமத்தின் வராந்தாவில் உட்கார வைத்திருந்தான். அவனது காதலியை உள்ளே அழைத்து வரச் சொன்னேன். அவளிடம் இதே கேள்வியைக் கேட்டேன். நீ ஏன் இவனைக் கல்யாணம் செய்து கொள்ளப் போகிறாய்? என் காதலர் நாகரிகமானவர், பண்புடையவர், நகைச்சுவை உணர்வும் நிறைய இருக்கிறது. கடுமையான சொந்த உழைப்பால் சீக்கிரத்திலேயே முன்னுக்கு வந்து விடுவார். ஆக மொத்தத்தில் அவரால் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்க முடியும். மேலோட்டமாக இந்த ஜோடியை யார் பார்த்தாலும் மேட் ஃபார் ஈச் அதர் பட்டம் கொடுத்து விடுவார்கள். ஆனால் எனக்கு மட்டும் இவர்கள் இதே மனநிலையில் திருமணம் செய்து கொண்டால் திருமண வாழ்க்கையில் முழுமையாகச் சந்தோஷம் அடைய மாட்டார்கள் என்று பட்டது. அவர்கள் இருவருக்கும் சொன்ன சில கருத்துக்களை உங்களிடமும் பகிர்ந்து கொள்கிறேன். எனக்கு சந்தோஷத்தை பிச்சை போடு என்று காதலியிடம் கை நீட்டும் காதலனும் யூட் இல்லை, நீதான் என்னைச் சந்தோஷப்படுத்த வேண்டும் என்று காதலனிடம் கை நீட்டும் காதலியும் திருமணம் செய்து கொண்டால் என்ன நடக்கும்? சந்தோஷத்தை பிச்சை எடுக்கும் ஒரு பிச்சைக்காரனால் இன்னொரு பிச்சைக்காரனுக்கு எப்படி சந்தோஷத்தை தானமாக கொடுக்க முடியும்? ஆகவே திருமணப் பந்தலுக்குள் அடியெடுத்து வைக்கும் மணமக்களே, உங்களை கைப்பிடிக்கப் போகிறவர் எப்படி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பார் என்று யோசிக்காதீர்கள். அவருக்கு நீங்கள் எப்படி சந்தோஷம் கொடுக்கப் போகிறீர்கள் என்று உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். சாதாரணமான ஒரு பொருளையே எடுத்துக் கொள்ளுங்கள். ஒரு பொருளை பரிசாகப் பெறுவதில் நமக்கு ஒரு மடங்கு சந்தோஷம் கிடைக்கிறது என்றால், ஒரு பொருளை மற்றவர்களுக்கு பரிசாக கொடுப்பதில் நமக்கு கிடைக்கும் சந்தோஷம் அதைவிட பல மடங்கு இல்லையா? ஈத்துவத்துக்கும் இன்பம் பற்றி திருவள்ளுவர் சொல்லியிருப்பதை என்னைப் போல ஆங்கில மொழிபெயர்ப்பில் படிக்காமல் நேரடியாக தமிழிலேயே படிக்கும் பாக்கியம் பெற்றவர்கள் நீங்கள். அதனால் இது பற்றி உங்களுக்கு அதிகமாகச் சொல்லத் தேவையில்லை. ஆகவே கணவன் மனைவி இடையே ஏற்படக்கூடிய அடுத்த பிரச்சனைக்கு போகிறேன். நமக்குள் கருத்து வேறுபாடே வரக்கூடாது என்ற இரும்புத்தனமான எண்ணத்துடன் மணவாழ்க்கையை துவங்குவதுதான் கணவன் மனைவி உறவில் விரிசல் உண்டாவதற்கான முக்கியமான காரணம். வெவ்வேறு சூழ்நிலையில் பிறந்து வளர்ந்த கணவனும் மனைவியும் ஞாயிற்றுக்கிழமையை எப்படி செலவழிப்பது, போனஸ் பணத்தில் என்ன வாங்குவது என்று குடும்பத்தில் எழுகிற அத்தனை கேள்விகளுக்கும் எப்படி ஒரே மாதிரியான கருத்து வைத்திருக்க முடியும்? கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே கருத்து பரிமாற்றம் என்ற போர்வையில் ஆரம்பிக்கும் உரையாடல் கடக்கும் போது இருவரில் ஒருவர் விழித்துக் கொண்டு கட்டுப்படுத்தாவிட்டால் அது சண்டையிலேதான் முடியும். இந்த மாதிரி நேரத்தில் கணவன் மனைவி இருவரில் யாராவது ஒருவர் டென்ஷனை குறைத்துக் கொள்ள சென்ஸ் ஆஃப் ஹியூமர் அவசியம். ஆனால் நகைச்சுவை என்ற பெயரில் சிலர் பிரச்சனையை விசிறிவிட்டு விடுவார்கள். இது மாதிரி மனைவி லேசான ஆதங்கத்துடன் என்னை கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கல்யாணத்துக்கு முன்னால் ஆபீஸ், வீடு, பஸ் ஸ்டாண்ட் என்று என் பின்னால் நீங்கள்தான் சுற்றி சுற்றி வந்தீர்கள். நினைப்பிருக்கிறதா? கணவன் நக்கலாக எலியை படிக்க நினைக்கும் எலிப்பொறி எலியைச் சற்றுவதில்லை, மாறாகச் சிறைப்பட்டு தவிக்கப் போகும் எலிதான் எவிப்பொறியைச் சுற்றும் ஹூட். தொடர்ந்து அந்த வீட்டில் பூகம்பம் வெடிக்கும். கணவன் மனைவிக்கிடையே மனத்தாங்கல் வருவதற்கு இன்னொரு காரணம் கம்பேரிசன், ஒப்பீடு. நான் பிறந்து 5 வருடம் கழித்து பிறந்தவன் என் தங்கை, அவள் நான் ஸ்டிக் குக்கிங் பேன் வாங்கிவிட்டாள், வாக்குவம் கிளீனர் வாங்கிவிட்டாள். ஆனால் உங்களை திருமணம் செய்து கொண்டு நான் எந்த சுகத்தைக் கண்டேன்? இப்படி வருத்தப்படுகிற மனைவிகள் நிச்சயம் இருக்கிறார்கள். உன் தங்கை தன் புருஷனிடம் எத்தனை கனிவாக கலகலப்பாக இருக்கிறாள் பார். நீயும் இருக்கிறாயே ஒம்மனா மூய்ச்சி என்று கணவரின் பதிலும் ஓர் அப்பீலாகவே வரும்.